savukku shankar வீட்டை அடித்து உடைத்த துப்புரவு பணியாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு அந்த போர்வில் செய்த அந்த மர்ம மர்ம கும்பலுடன் காவல்துறை அதிகாரிகள் பேசும் இந்த வீடியோ காணொலி தற்போது வைரல் ஆயிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு தமிழக காவல்துறை இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களே ஷேர் பண்ணிடுங்க. சாதாரண ஒரு பத்திரிகையாளர் savukku shankar அவர்களுடைய அந்த கருத்தை எதிர்கொள்ள முடியாமல் இப்படி கூலிப்படைகளை விட்டு ஏவி அவருடைய வீட்டை அடித்து நொறுக்கி என்னென்ன பண்ணிருக்காங்க, இதுக்கு காவல்துறை உடந்தை அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ பாருங்க.
அவ்வளவு தூரம் உங்கள்ட்ட நான் சொல்லி அனுப்புறேன்ல, உங்களை போக சொல்லிட்டு ரெண்டு பேரும் வாங்கன்னு சொல்றேன். இப்ப நீங்க போயிட்டு அங்க வீட்டையும் போட்டு அடிச்சு உடச்சிட்டு இங்க வந்து நின்று சத்தம் போறீங்கன்னா என்ன அர்த்தம் இருக்குது?
வீட்டெல்லாம் யாரும் அடிச்சு ஓடிக்கல சார்.
அப்புறம் அவரே அடிச்சு உடைச்சுக்கிட்டாரா?
ஆமாம் சார், அவங்க அம்மா அடிச்சு ஓடிச்சாங்க.
அப்படியா? அப்படியா? அந்த வயசான அம்மா கேமரா இருக்கு, கேமரா இருக்கு, சரியா?
வயசானம்மா கதவே திறக்கல, கேமரா இருக்கு பாக்குது.
சும்மா பேசணும் பேசக்கூடாது. நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணி நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேரை வாங்கன்னு சொல்றேன். ரோட்ல கோஷம் போட்டு வர்றீங்க, ரோட்ல ஏமா கோஷம் போட்டு வர்றீங்க? பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இஷ்யூ பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை அங்கே பேசிட்டேன். நான் என்ன சொன்னேன் உங்கள்ட்ட? போயிட்டு ரெண்டு பேரும் வாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குற ஆள் வாங்கன்னு சொன்னேன். தம்பி நீ என்ன பண்றேன்னு என்ன பண்றேன்னு தெரியாம பண்றீங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க சரியா?
சார் கம்ப்ளைண்ட் கொடுக்க போங்க, டக்குன்னு போங்க, போங்க போங்க போங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குற போங்க.
உங்க இஷ்டத்துக்கெல்லாம் வந்து இங்க வந்து வந்து ரோட்ல சத்தம் போட்டுருக்கலாம் இது கிடையாது.
சரிங்க சார், சைலண்ட் ஆகிடுவாங்க சார்.
அவ்வளவு தூரம் நான் பேசிட்டு அங்க வரேன், உங்களுக்கு கஷ்டம். நாளை கேச போனா எல்லாத்துக்கும் கஷ்டம். நான் அவ்வளவு தூரம் பொலைட்டா உங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணி நாங்க பேசிட்டு வர்றேன். போயிட்டு ரெண்டு பேரும் மட்டும் வாங்கன்னு சொல்றேன். அப்புறம் ரோட்ல நீ பாட்டு இஷ்டத்துக்கு சத்தம் போடுறீங்க, என்ன அர்த்தம் இருக்கு? தேவையில்லை, நான் அவ்வளவு தூரம் உங்கள்ட்ட சொல்லிட்டு வர்றேன். ஏசி முதல் கொண்டு பேசிட்டு வர்றேன். ரெண்டு பேரும் வாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க வாங்க, ஒரு கூட்டம் தேவையில்லைன்னு சொல்றேன். இவ்வளவு பேர் நீங்க ரோட்ல கோஷம் போட்டு வர்றாங்க. எதிர்ப்பு தெரிவித்து அங்கே பண்ணிட்டீங்கல்ல நீங்க. நான் உங்கள்ட்ட நீங்க தானே இருந்தீங்க. அவர் அங்க இவர் இருந்தாரு, அங்க அவரே ரஞ்சித் அவர் பேர், அவர் இந்த அவர்கிட்ட தான் சொல்லி அனுப்புறேன்.
சார்,
இது நல்லா இல்ல. அப்புறம் ஏசி வரைக்கும் வந்து நின்று பேசிட்டு வராங்கன்னா அப்புறம் ரோட்ல நீங்க சத்தம் போட முடியும், என்ன அர்த்தம்?
இல்லை, ஆக்சுவலி நான் என்ன- நான் வந்து சோசியல் அவேர்னஸ் தான் சொல்லியிருக்கேன். ஆ, அது ஆல்ரெடி எடுத்துட்டாங்க.
உங்க என்ன பிரச்சனை சொல்லுங்க.
என்னோட நேம் மட்டும் கேட்குறேன், கொடுக்கட்டுமா? ஏற்கனவே எனக்கு கூட மாட்டேன். இஎஸ்ஐல இருந்து ரிப்போர்ட் கொடுக்கணுமா?
ம், அதான் டீட்டெயில் கொடுத்தாச்சே.
சார், ஆல்ரெடி இஷ்யூ பண்ணிட்டாங்க.